ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நாங்கள் உங்கள் Manopraba life journey with Saima. இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல், ப்ரைமரி ஹாஸ்பிட்டலில் செகண்ட் டைம் வந்து செக்கப் இன்றைக்கி டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டேட் 12. ஸோ இன்றைக்கி வந்து போகணும். ஸோ ஆல்மோஸ்ட் டைம் வந்து 10:30 ஆகிடுச்சி. சாப்பிட்டு கிப்ட்டு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. மக்கம்மா வந்து கிளம்பிட்டாங்க <laughs> வேலைக்கு. ஸோ ஃபிஃப்த் மந்த் பேபி ஷவர்லாம் முடிஞ்சு மூஞ்சிலாம் வீங்கி போயிடுச்சு. ஆக்சுவலி அந்த தூங்காததுனால ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அது 10 அன்னைக்கு நடந்தது. 11, 12 இன்னுமே வந்து அதுலேருந்து வரல. ஸோ இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு டெஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல, தைராய்டு டெஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேனும் எடுக்கணும். ஸோ ஸ்கேனும் இதுலேயே நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி தான் ஸ்கேனும் எடுக்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி தான் வந்து ப்ரைமரி ஹெல்த் சென்டர் போகிறேன். ஸோ எல்லா செக்கப்பும் ஒரேடியாக முடிச்சுட்டு சாட்டர்டே வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ அதையும் நான் இதுலேயே வந்து போட முடிஞ்சால் லைக் அந்த 4 டேஸ் கண்டினியூஸ் பண்ணி போடுறேன், கண்டினியூ பண்ணி போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா வெயில் அடிக்குது, இதில் தான் நான் நடந்து போக போகிறேன் ஆக்சுவலி. ஸோ கண்டினியூஸாக போடணும். ஃபுல்லாக வந்து இந்த இது லைக் செக்கப்ஸ் எல்லாம் இந்த பேக் தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ தண்ணி பாட்டில் எடுக்கணும், ஐயோ மறந்துட்டேன், நல்ல வேலை ஞாபகம் வந்துருச்சு. ஸோ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டேன். பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன். பாதி தூரம் நடந்து வந்துட்டு பாதி தூரத்துக்கு மேலே நடக்க முடியல, வெயில் அடிக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ சொல்லிடலாம் அப்படின்ட்டு. எங்கேயோ இருக்குது திவ்யா கிளினிக், திவ்யா மெடிக்கல் நினைக்கிறேன். பக்கத்துலேயே மெடிக்கல் இருக்கும், அப்படியே ஒரு கிளினிக் இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு நியர்பை. ஸோ அங்கேயே கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ தைராய்டுக்கு வந்து அங்கே ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னா தைராய்டு டெஸ்ட்டுக்கு 300 சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் பிளட் லெவலும் எவ்வளோ இருக்கும் ஹெச்பினா 50 ருபீஸ், 350. பட் இப்போ எனக்கு வந்து டிஎஸ்ஹெச் லெவல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ that 150 மட்டும்தான். ஸோ அது கொடுத்துட்டு இப்போது போயிட்டுருக்கேன்.
ரொம்ப லேட்டாகிடுச்சு சொல்லிவிட்டு நானே பயந்துக்கிட்டே போனேன். பட் ஸ்டில் அங்கே போய் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து செக்கப்புக்கு வராங்க. ஸோ that late ஆகிடுச்சி. போன உடனே சம் செக்கப்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ அது எல்லாமே ரிசல்ட் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வயிறு செக் பண்ணிவிட்டு டேப்லெட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த ஷீட்டை கொடுத்துடணும். அட்டை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு செக்கப் எல்லாமே. என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. அதுவுமே வந்து லோவாக தான் இருந்துச்சு, 92. ஸோ கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிபியுமே வந்து கம்மியாக தான் இருக்குது. லைக் எப்பயுமே 110/70 இருந்தால் ஓகே அப்படி சொல்லுவாங்க. இப்போ 100 and 100, 160 நினைக்கிறேன், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ that கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. சேம் திங், ஐயோ மூச்சு வாங்குது. ஸோ வீட்டுக்கு போய் வீடியோ எடுக்க முடியாது, எனக்கே தெரியுது. சாப்பிட்டுட்டு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி மணி இப்போ 1 ஆயிடுச்சு, இப்போ தான் முடியுது. அப்புறம் யூரின் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க, அதுவும் அது ஓகே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே வந்து கொஞ்சம் குறையா இருக்குது, கொஞ்சம் நார்மலாக ஆக்குங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. சுகர் டெஸ்ட் வந்து அதிகமாக இருந்தால் தான் அப்படி கிடையாது. சுகர் டெஸ்ட் லோவாக இருந்தாலும் பிரச்சனை தான். எனக்கு சுகரே பிடிக்காது. சுகரி ஐட்டம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு எதுவும் செட் ஆகாது, ஒரு மாதிரி இருக்கும். இந்த எப்படி சொல்கிறது, பாய் பேபிக்கு சுகர் பிடிக்காது சொல்லுவாங்க, கேர்ள் பேபிக்கு ஏதோ அது இது சொல்லுவாங்க. அந்த மாதிரியா என்னன்னு தெரியல, சுத்தமாகவே சுகர் பிடிக்கவே மாட்டேங்குது. ஸோ முடிஞ்சிச்சு, டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்து ஸ்கேன் சென்டர் போயிட்டு நான் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அண்ட் வயிறு செக் பண்ணாங்க. வயிறு செக் பண்ணாங்கன்னா ஸ்டெத்தஸ்கோப் வச்சு ஹார்ட் பீட் பார்த்துட்டு மூமெண்ட் எல்லாம் எப்படி இருக்குது அப்படி பார்த்தாங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். பட்டு வீட்டுக்கு போயிட்டா, ஸ்கூல் முடிஞ்சு போய் பார்க்கணும். அவ வேறு அழுதுகிட்டே இருக்கா, ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா. வீட்டுக்கு போனால் எப்படியும் என்னால் போய் இந்த வீடியோ வந்து முடிக்க முடியாது, அதனால தான் இங்கே எடுக்கிறேன். அண்ட் இது சொல்லணும்னு நினச்சேன், வெயிட் மட்டும் இப்போ ஒரு 3 kg ஏறி இருக்குது. லைக் நான் வந்து ஸ்டார்டிங் 57 இருந்தேன், அப்புறம் நடுவில் 55 ஆனேன், அப்புறம் 56, இப்போது 59. ஸோ வெயிட் மட்டும் ஓகே, ஏதோ குறைஞ்சதுக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. பேபியோட வெயிட்டுக்கும் உங்களோட வெயிட்டுக்கும் ஓகே. இதுக்கப்புறம் மந்த்லி அப்படியே கிராஜுவலாக ஏறும். ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு மற்றபடி எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. ஏன் கொடுத்தாங்க சாக்லேட்? பர்த்டேவா? யாருக்கு? இங்க வா, இங்க வா. ஒரு 6 வாட்டி கால் பண்ணிட்டா எங்க அம்மா ஃபோன்ல இருந்து, அம்மா எப்ப வருவ, அம்மா எப்ப வருவ அப்படின்ட்டு. அம்மா எங்க போனேன்? அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அம்மா வீட்டுக்குன்னா வருவேன். ஸோ அப்படியே வந்து அங்கன்வாடிக்கு போயிட்டு, இன்னும் நான் அது பதியவே இல்லை. RCH ஐடிலாம் இன்னும் வரல, அதனால பதிய மாட்டோம்னு சொன்னாங்க. இப்பயும் RCH ID வரல, பட்டு பதிஞ்சுக்கோங்க, அப்பதான் அந்த முட்டை அந்த பொருள்லாம் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் போயிட்டு வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். ஈவினிங் தான் வந்து ஸ்கேனுக்கு போகணும், பார்க்கலாம்.
அம்மா வந்து மெயின் டிஷ்லாம் சமைச்சிட்டாங்க. ஸோ சைட் டிஷ்க்காக நான் வந்து கடைக்கு போயிருந்தேன்.
சைட் டிஷ் ஈரல் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். ஈரல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே சும்மா பரட்டு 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 செஞ்சுட்டு சாப்பிட வேண்டியதான். அம்மா வந்து குருமா குழம்பு வச்சுட்டாங்க. தொட்டுக்கு மட்டும் அப்பளம்னு சொன்னாங்க. மக்குமா அப்பளமா அப்படின்னா சரி ஓகே ஒரு 50 ரூபாய்க்கு ஈரல் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு பார்த்தா தட்டு நிறைய ஈரல் கொடுத்துருக்காங்க. டைம் இப்போ 1:30 ஆகுது, ஆனால் எங்களுக்கு ஈரல் கிடைச்சிருக்கு.
ஸோ இதை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். ஈரல் சும்மா உப்பு போட்டு மிளகு தூள் இருக்குல்ல, அது போட்டு ஃப்ரை பண்ணாலே சூப்பராக இருக்கும். பட் மக்குமா வந்து ஒரு மாதிரி தொக்கு மாதிரி செய்ய, லைக் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு இதெல்லாம் போட்டு மிளகா தூளை போட்டு கொட்டி இப்படி வதக்கு வதக்குன்னு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி எடுத்தா சூப்பராக ரெடி ஆயிடும். காமிக்கிறேன் பாருங்க.
நமக்கு தேவையான அளவுக்கு வந்து வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்படியே ஈரலை போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டா நல்லா சாந்து பதத்துக்கு வந்துடும். அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதான். ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சு இலைலாம் அப்படியே கடந்துச்சு. ஸோ அதனால் நம்ம இலையிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக இலையிலே தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ எங்களுக்கும் இதே தான், பட்டுக்கும் இதே தான். ஆக்சுவலி பட்டு சாப்பிட்டுட்டு அவங்க ஆயாவை திட்டுறா, ஏன் ஆயா காரமாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வச்சது நான், அவங்க ஆயாவை திட்டுறா. ஆக்சுவலி அங்கே பாருங்களேன், அதை அப்படி தான் சொல்கிறா. பட் பின்னாடி டிவி சவுண்ட் இருக்கிறதுனால நான் மியூட் பண்ணிட்டேன். அண்ட் நானுமே சாப்பிட்டேன். எனக்கு ஆக்சுவலி பிடிக்கும், கொஞ்சமாக சாப்பிட பிடிக்கும், நிறைய சாப்பிட பிடிக்காது.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்றதுலாம் பிரச்சனையே இல்லை, நான் நல்லா தான் சாப்பிட்றேன். ஆனால் ஏன் இது எல்லாமே குறைவாக இருக்குன்னு எனக்கு தெரியல. அண்ட் கால்சியம் டேப்லெட்லாம் 2 தான் போட்டுட்டு இருக்கேன். இங்க பாருங்களேன், இதோட சைஸை பார்த்தாலே எவ்வளோ பெரிய மாத்திரைன்ற மாதிரி இருக்கு. No no no. So கஷ்டமா இருக்கு. இந்த டேப்லெட் இப்படி முழுங்கும் போது இப்படி திருப்பி ஓக்காளிக்கும்ல, அதுவே எனக்கு வாந்தியை கிரியேட் பண்றோம். அது ரொம்ப நேரம் அதுக்கப்புறம் தூங்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. உங்களுக்கும் அப்படி இருக்குமா? இவ வேற. நீங்க சாப்பிடவே இல்லை மேடம், நீங்க வந்து பேசாதீங்க, புரியுதுங்களா? நான் சாப்பிடவே இல்லை.
இது அடுத்த நாள் காலையில் ஸ்கேனுக்காக அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது ஏன் எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அடுத்த நாள் வந்து ஸ்கேனுக்காக போயிருந்தோம். யார் யார் போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நான், என்னுடைய நாத்தனார் அண்ட் பாப்பா போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அங்கே போனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. 10:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு ஸ்டில் அங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம்னா ரொம்ப நேரம், ஒரு 2 to 3 hours wait பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் ஸ்கேன் வந்து எடுத்தாங்க. நடுவில் எனக்கு பசி வேறு எடுத்துக்கிச்சு, ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு தான் போனேன். இந்த ஸ்கேனுக்கு வந்து தண்ணிலாம் இருக்க வேண்டாம், சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஜூஸ் வந்து பாதியிலே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னால் சுத்தமாக முடியல, என்னடா இது இப்படி பண்ணுது, வயிறுலாம் ஒரு மாதிரி பரட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேறு இருந்தேன்னா ஸ்டில் அங்கே நிறைய பேர் கூட்டமாகவே இருந்துச்சு. எப்படா நம்மளை கூப்பிடுவாங்க முடியும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அண்ட் ஒரு வழியாக நான் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு 45 மினிட்ஸ் ஆச்சு. 35 minutes to 45 minutes எனக்கு மட்டும் ஸ்கேன் எடுத்தாங்க. ஒரு வழியாக நம்மளும் வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு.
ஸ்கேன் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னுடைய இதில் இப்போ தான் புன்னகையே வருது. ஏன்னா கொஞ்சம் நேரம் நான் வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் முன்னாடியே வந்து இந்த சின்ன ஆஸ்பத்திரி போனதில் டிசப்பாயின்மெண்ட் தான். Like BP low, sugar low, hypothyroidism result வந்துருச்சு. அதுவுமே வந்து 5 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. முன்னாடி 4.9 இருந்தது, இப்போ 5.1 ஆர் சம்திங் ஏதோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்கேன் எடுத்ததுலேயும் லைக் எல்லாமே வந்து இப்போ 20 வீக்ஸ் எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பட் ஸ்கேனில் வந்து எல்லாமே 19 week 1 day, 18 week 4 days, 19 week அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் தெரில, இன்னும் டாக்டர் பார்க்கல. டாக்டர் பார்த்தா தான் நம்மளுக்கு என்னன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்த டாக்டர் வந்து ஓகே தான், இது இப்போ தானே கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, எல்லாமே ஓகேவா இருக்குது, ஸோ எதுவும் வரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அண்ட் எல்லாமே ஓகே தான், நீங்கள் டாக்டர் கிட்ட போய் கேட்டுக்கோங்க எதுக்கும் அப்படின்னாங்க. எல்லாமே ஓகேனா அவங்களே ஓகே சூப்பர் போயிட்டு வாங்க அப்படி சொல்லிடுவாங்கல்ல. பட் இவங்க வந்து டாக்டர் கிட்ட கேட்டுக்கோங்க அப்படி சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே வந்து நம்ம டாக்டரை போய் பார்க்கணும். எல்லாமே வாங்கியாச்சு, சின்ன ஆஸ்பத்திரியும் போய் எல்லாமே செக் பண்ணி வாங்கியாச்சு. இங்கேயும் வந்து தைராய்டு டெஸ்ட் எடுத்தாச்சு, இதுவும் எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, நாளைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அண்ட் நேற்று நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன் சின்ன ஆஸ்பத்திரி போயிருந்தேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஸ்கேனுக்கு வந்து வர சொல்லலை. ஸோ இன்னைக்கு வாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு காலையிலே போயிட்டு ஸ்கேன் எடுத்துட்டு இப்போ மணி 12 ஆகுது, 12:30 1 ஆக போகுது. ஸோ எடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பேபிக்கு இப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் பேபிக்கு எப்போ போனாலும் பாசிட்டிவ் பாசிட்டிவ், எல்லாமே சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஆனால் வெயிட் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருந்துச்சு. டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓகே தான் ஓகே தான் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பேபிக்கு வெயிட் இப்போ தான் ஆக்சுவலி ஓகேன்ற மாதிரி இருக்குது. ஸோ பேபியோட வெயிட் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஃபுல் எல்லா ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
ஸோ நான் வந்து பார்த்தா அம்மா வந்து சமைச்சு வச்சுட்டாங்க. ஸோ நான் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஸோ அடுத்த நாள் வந்து சாட்டர்டே வந்து ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. ஸோ ஒரே ஒரு இளநீ குடிச்சிட்டு போயிட்டேன். போய் செக்கப்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு
ஹாஸ்பிட்டலுக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து தேர்ஸ்டே ஸ்கேன் எடுத்தேன்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸ்கேன் எடுத்த அந்த நாள் வந்து எனக்கு ஒரு மதியம் 2 மணி போல், அதுக்கு மேலே வந்து ஒரு மாதிரி ஜுரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் டயரியா, லூஸ் மோஷன் சொல்லுவீங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே ரொம்ப குளிர் ஜுரம் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை. அப்புறம் உடம்புலாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ஒரு மாதிரி இடுப்புக்கு கீழே ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, சுற்றி வயிறும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து நான் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தேன். நைட்டு வந்து பார்த்துட்டு அட்மிஷன் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா டயரியா இருக்குது, டயரியா இருந்தால் வீட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டோம், அட்மிஷன் தான் அப்படி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், பாப்பா வீட்டில் இருக்கா, இந்த மாதிரி இது செகண்ட் பேபி அப்படி சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே கன்சிடர், நீங்கள் இப்போ டேப்லெட் எழுதி தரோம், அது போடுங்க, செட் ஆகலை எதுவும் இது இல்லைன்னா அன்டைம் எப்போ வேணால் வாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னா மார்னிங் சரியாகலை அப்படின்னா வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு ஓகே தான், ஜுரம் குறைஞ்சிருச்சு, பெயின் வந்து அப்பப்போ இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரியா வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஆனால் டேப்லெட் வந்து ரெண்டே ரெண்டு தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அது மட்டும் தான் போடணும். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே வந்து எனக்கு நான் ஹாஸ்பிட்டல் வர்றதா இருந்தேன். ஸோ அதனால சாட்டர்டே வந்து இன்னைக்கு வந்தேன். வந்து அதான் ஸ்கேன் எல்லாமே பார்த்துட்டு ஓகே தான், மைல்டாக தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, டயட் பிளான் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நான் திருப்பி இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். Thursday Wednesday Thursday வந்து இந்த மாதிரி வந்திருந்தேன், ஆனால் டைரியா இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எத்தனை வாட்டி டைரியா போச்சுன்னு கேட்டிருந்தாங்க. 2 வாட்டின்னு சொன்ன உடனே அட்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தைராய்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, அதனால சீஃப் டாக்டரை பார்க்கணும். அப்போ வந்து நான் சொன்னேன் இல்லை அட்மிஷன் வேண்டாம் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சீஃப் டாக்டரை பார்க்குறீங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சீஃப் டாக்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, டயட் பிளான் வந்து ஃபுல்லாத்தையும் மாற்றிட்டாரு. என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த டயரியாவுக்கு செட் ஆகுற மாதிரி பிளாக் டீ, லைம் ஜூஸ், அதுக்கப்புறம் தயிர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, கார்போஹைட்ரேட்லாம் கம்மி பண்ணுங்க, ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்பாடா நம்மளுக்கு அட்மிஷன் கிடையாது. ஏன்னா இங்கே ராஜீவ்காந்தியில் அட்மிஷன் என்னன்னா சாரி கட்டணும், யாருமே வெளியில இருந்து உள்ள வந்து நம்மள பார்க்க முடியாது. நம்மளால வந்து எப்படி சொல்றது, ஐயோ எனக்கு அந்த இது வேண்டவே வேணாம் அந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் கரெக்டாக டாக்டரும் அதே மாதிரி சொல்லிட்டு தைராய்டும் வந்து மைல்டாக தானே இருக்கு, நீங்கள் 25 mg எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைக் முன்னாடி இருந்தது வந்து 4.9 சம்திங் இருந்துச்சு, இப்போ வந்து 5.1 சம்திங் தான் இருக்கு. ஸோ அதனால மைல்டாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் 25 mg எடுங்க. நெக்ஸ்ட் 1 வீக்லேயே நான் ரிவ்யூக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. 4 வாரத்துக்கு அப்புறம் தான் வர சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து மஞ்சக்காமலா டெஸ்ட் எடுத்துக்கிட்டு சாட்டர்டே திருப்பி வரணும், வந்து கண்டிப்பாக காமிக்கணும், அப்படின்னா அட்மிஷன் தான் போடணும்னு சொன்னாங்க. நான் வந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால வந்து அட்மிஷன் கிடையாது. ஸோ இப்போ நான் போகும்போது சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ இதுதான். ஸோ நான் வீட்டுக்கு போனேன்னா பட்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால இங்கேயே வந்து விலாகை முடிச்சுட்டு போயிடலான்னு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து எனக்கான இந்த வீக்குக்கான ஹாஸ்பிட்டல் செக்கப். ஸோ இதெல்லாம் தான் நடந்திருக்கு. அண்டு இதெல்லாம் வந்து 5th மந்த்தில் நார்மல் தான் கூட சொல்லியிருக்காங்க நிறைய பேர். So that's it. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ உங்களை வந்து சேரும். ஸோ போகும்போது இப்போ நான் காட்டுறேன், நான் என்னென்னலாம் பண்ணுறேன்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி பின்னாடி ஆட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமாக நான் இந்த வீடியோ இங்கேயே உட்காந்து எடுக்கிறதுக்கான ரீசன் மக்குமா வராததெல்லாம் இல்லை, நானே சொல்லியிருப்பேன், நானே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால எனக்கிட்ட மக்குமா வண்டி கொடுத்துட்டு ஆஃபீஸில் என்ன ட்ராப் பண்ணிட்டு நீ வண்டி எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. ஸோ that நான் வண்டியில் உட்காந்துட்டு தான் பேசுகிறேன். ஸோ வண்டி ஹாப்பி எனக்கு, வண்டி எடுத்துக்கிட்டு நான் மட்டும் ஜாலியாக வந்திருக்கேன். ஸோ வீட்டுக்கு போயிடுவேன் சேஃபாக. ஸோ சேஃபாக வீட்டுக்கு போயிட்டு நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
வீட்டுக்கு வந்தாச்சு, சேஃபாக வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இந்நேரம் பார்த்து எனக்கு கீரை, நான் தான் சொன்னேன் கீரை அயன் கம்மியாக இருக்குது, கீரை செய்யுங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ கொஞ்சமாக சாப்பிடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு இதுதான் அப்டேட். ஸோ ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து 20 வீக் தானே இப்போ தானே கம்ப்ளீட் ஆயிருக்கு. 19 வீக் அந்த மாதிரி காமிச்சா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேல்படி ஏதாவது சொல்லணும்னா இதில் ஆட் பண்ணி போடுறேன். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.